Welcome to Ammu Veettu சமையலில் இன்றைக்கி மட்டன் தால்ச்சா செஞ்சுருக்கேன். என்னோடய வீடு ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, அவங்களுக்காக தான் முக்கியமாக செஞ்சுருக்கேன். மற்ற எல்லாருமே இந்த வீடியோ பாருங்கள், ஒரு லைக் பண்ணுங்கள். எப்படி செஞ்சுருக்கேன்னு பார்க்கலாம். நல்லா இந்த மாதிரி மட்டன் எலும்பு எடுத்து போட்டு நல்லா இந்த மாதிரி நம்ம செஞ்சுக்கணும். இந்த அளவுக்கு செஞ்சுக்கலாம். எப்படி செஞ்சுருக்கேன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். மட்டன் தாளிச்சா செய்கிறதுக்கு ஒரு 100 கிராம் இந்த மாதிரி எலும்பு எடுத்துக்கணும். மட்டன் எலும்பு எடுத்துக்கணும். அதை எடுத்து நல்லா ஒரு முக்கால் பாகம் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு, கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சமாக தக்காளி சேர்த்து இதை நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அது கூட சேர்க்குறதுக்கு கத்தரிக்காய், முருங்கைக்காய், வாழைக்காய், உருளைக்கிழங்கு எது இருந்தாலும் நம்ம வீட்டில் சேர்த்துக்கலாம். ஒரு ஒரு எல்லாமே ஒரு ரெண்டு ரெண்டு துண்டு சேர்த்துக்கிட்டால் போதும். மாங்காய் ரொம்ப மெயினாக சேர்க்கணும். எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூனு மல்லித்தூள், அரை ஸ்பூனு மிளகாத்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஒரு சின்ன சைஸ் அளவு புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன். கொஞ்சமாக தேங்காயும் ஒரு அரை ஸ்பூனு பொட்டுக்கடலையும் சேர்த்து அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பருப்பு வேக வச்சு வச்சுருக்கேன். துவரம் பருப்பு தாளிக்கிறது, வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி எல்லாமே எடுத்திருக்கேன். கொஞ்சமாக பட்டை, கிராம்பு, பிரிஞ்சி இலை, சோம்பு. இப்போ அடுப்பில் ஒரு கடாயை வச்சு தாளிச்சிக்கிறேன். இப்போ இந்த மட்டனில் உள்ள மட்டனை வேக வச்சதில் இந்த மல்லித்தூளை சேர்த்துக்கிறேன். அதுபோல் இந்த மிளகாத்தூளும் மஞ்சத்தூளும் சேர்த்துக்கிறேன். இந்த புளி தண்ணியும் சேர்த்துக்கலாம். காய்கறியெல்லாம் அள்ளி வச்சு தாளித்து ஊற்றி ஒரு விசில் வச்சுக்கிடுவோம். ஒரு 4 பேர் இது தாராளமாக சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு சேர்க்குறேன், செய்கிறேன். காய்கறியெல்லாம் சேர்த்து இந்த வேக வச்ச எலும்பு கூட இந்த காய்கறியெல்லாம் சேர்த்து இது ஒரு மசாலா எல்லாம் சேர்த்து இதை ஒரு அடுப்பில் கொதிக்க வச்சுக்கிறேன். அடுப்பு ஊற்றி வச்சு ஒரு 2 ஸ்பூன் ஆயில் விட்டுருக்கேன். இதெல்லாம் இந்த பிரிஞ்சி இலை, பட்டை, கிராம்பு, சோம்பு எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். ஒரு 2 பச்சை மிளகாய், கட் பண்ண வெங்காயம் நல்லா ஒரு கை சேர்த்துக்கணும். சேர்த்து எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுருக்கேன். கட் பண்ணி வச்சுருக்க ஒரு தக்காளி பழத்தை சேர்த்துக்கிறேன். தக்காளியெல்லாம் வதங்கி வரும்போது ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். தக்காளி போட்ட பிறகு இஞ்சி பூண்டு சேர்த்தோம்னா அடி பிடிக்காம சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிறேன். தாளிச்சாவில் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா குக்கர் மூடியை போட்டு ஒரு விசில் வச்சுக்கிட்டோம்னா போதும். காய்கறியெல்லாம் நல்லா குழஞ்சி வரணும். அப்போ தான் அந்த தாளிச்சா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் நான் அதை குக்கரில் வச்சு நம்ம பிரியாணியிலலாம் பிரியாணி கூட தான் வச்சு சாப்பிடுவோம். அதிலே உப்பு சேர்ப்போம். தாளிச்சாலும் அரை உப்பு சேர்த்துக்கிட்டோம்னா போதும். ரொம்ப சேர்த்தோம்னா சாப்பிட முடியாது, கறிக்க ஆரம்பிச்சிடும். இப்போ குக்கர் மூடியை போட்டு ஒரு விசில் வச்சு எடுத்துக்கிறேன். எடுத்த பிறகு தான் தேங்காயும் பருப்பும் நான் லாஸ்ட்டாக தான் சேர்ப்பேன். நல்லா விசில் வச்சு இந்த அளவுக்கு எல்லா காயெல்லாம் வேக வச்சு எடுத்துக்கிட்டேன்.
ஒரு விசில் வச்சாலே போதும். இல்லாத ஒரு 2 விசில் வச்சுக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. இப்போ அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய், இதை வேக வச்ச துவரம்பருப்பு எல்லாம் சும்மா கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டா போதும். தால்ச்சாங்கிறது வந்து ரொம்பவும் திக்காக இருக்கக்கூடாது, ரொம்பவும் தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. ஒரு மீடியமாக இந்த மாதிரிக்கே இருக்கணும். திக்காக இருக்கக்கூடாது. கொஞ்சம் தண்ணியாக இருந்தாலும் பரவாயில்ல, சாப்பிடலாம். திக்காக இருக்கக்கூடாது, இந்த அளவுக்கு இருக்கணும். உப்பெல்லாம் போட்டுட்டேன். கொஞ்சம் மல்லித்தழையை தூவி இது ஒரு 2 நிமிஷம் கொதிக்க வச்சு இறக்கிக்கிறேன். நல்லா கொதிச்சிருச்சு, நல்லாவே ரெடி ஆகிடுச்சு நமக்கு தாளிச்சா. லாஸ்ட்டாக கொஞ்சமாக மல்லித்தழையை சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான், இறக்கிற வேண்டியதான். அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. நல்லா சூப்பரான ஒரு தாளிச்சா வச்சுருக்கேன். இது போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஒரு பவுலுக்கு மாற்றிக்கிறேன். அது தாளிச்சா ரெடி ஆகிட்டு இதே மெத்தடில் எல்லோரும் செய்யுங்க. பிரியாணி கூட இந்த தாளிச்சாவை நான் சர்வ் பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக மட்டன் பிரியாணி செஞ்சுருக்கேன். மட்டன் பிரியாணி கொஞ்சம் வச்சுக்கலாம். மட்டன் பிரியாணியோட இந்த தாளிச்சா சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மட்டன் பிரியாணிக்கு இந்த தாளிச்சாவை கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா மாங்காய், உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய் எல்லாம் போட்டு இந்த மாதிரி வச்சு சாப்பிட்டோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது போல் ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.